Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இந்த ஃப்ரெஷ்ஷான கீரையில் ஒரு பருப்பு கடையல் செய்ய போகிறோம். இந்த கடையல் வந்து ஹெல்த்தியான ஒரு தோசைக்கு தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக குயிக்காக செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான கீரையை வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்து தண்டு இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையில் தான் நம்ம கீரை கடையல் வந்து கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கீரை கடையலுக்கு தேவையான அளவு பூண்டு வந்து இடித்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் துவரம் பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் எண்ணெய் ஊற்றி வெந்துட்டு இருக்குது. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். பருப்பு நல்லா குழைய வெந்த உடனே நம்ம கீரையை சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கடையறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையும் போது பிகினர்ஸுக்கு வந்து இந்த தளதளன்னு இருக்கக்கூடிய கீரையில் தண்டு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக குயிக்காக வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு கடையும் போது ஈஸியாக இருக்கும். இந்த கீரை கடையல் செய்யும்போது எப்போவுமே நம்ம மூடி வச்சு செய்யக்கூடாது. மூடி வச்சோம்னா அந்த கீரையுடைய கலர் வந்து மாறிடும். இப்போ நல்லா அழுத்தி விட்டுட்டு கலந்து விட்டுடலாம். அந்த பருப்பு கூட சேர்ந்து கீரை வந்து வெந்து வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா உள்ளே போயிடுச்சு. இந்த பருப்பு எடுத்து மேலே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டாலே அந்த கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ கீரை பருப்புக்கு நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாமே வறுத்து கொண்டு வந்துடலாம். இப்போ இது வந்து வெந்துட்டு இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். மூடி வச்சோம்னா கலர் மாறிடும். கலர் இன்னும் மாறாமல் இருக்கணும்னா கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்திக்கலாம். இது கூட நீங்கள் மல்லி வேணாலும் சேர்த்துற மாதிரி இருந்தால் சேர்த்திக்கலாம். நான் மல்லி வந்து சேர்த்தலை. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இடித்து வச்ச அந்த பத்து பன்னெண்டு பல் பூண்டையும் சேர்த்தி நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாய் தான் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இனியும் கூட காரம் பத்தாதுங்கிறதுக்காக இனி ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். முழு பச்சை மிளகாயை போடும்போது எண்ணெயில் வெடித்து வரும்.
இதுவும் கூட பிகினர்ஸுக்கான டிப் தான். இப்போ கட் பண்ணி போட்டுட்டோம்னா வெடிக்காது. வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இதெல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம கடையத்தான் போகிறோம். இப்போ பாருங்கள், பருப்பும் கீரை எல்லாமே நல்லா சேர்ந்து ஈவனாக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அப்போ கடையும் போது ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்து வச்ச இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே அதில் எடுத்து கொட்டிக்கலாம். பருப்பு கூட கொட்டி கடைஞ்சிடலாம். இப்போ எல்லாமே கொட்டியாச்சு. அதில் இருக்கக்கூடிய இன்னி கொஞ்சம் வெங்காயம் சீரகமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு கரண்டி தண்ணி, அந்த பருப்பு தண்ணியை எடுத்து ஊற்றி அதையும் இது கூடயே சேர்த்திக்கலாம். இது கூடயே சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அதே கடாயில் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு தண்ணியோடு கடையும் போது கடைப்படாது. அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து இந்த கரண்டிலேயே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு மீதி வந்து நம்ம கடைஞ்ச கடைய ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி கடையும் போது பிகினர்ஸுக்கு வந்து கையில் தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மெதுவாக கடைஞ்சிருங்க. ஆனால் சூடோடு கடையும் போது நல்லா கடைப்பட்டு வரும். அந்த மத்திலேயே நல்லா அழுத்தி விட்டாலும் கூட அந்த வெங்காயமெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சி வெங்காயம் இன்னும் மேலால் இருக்குது. அதையெல்லாம் நல்லா அந்த மத்திலேயே அழுத்தி விட்டு நம்ம கடைஞ்சோம்னா சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். இந்த மாதிரி கடையும் போது பருப்பு கீரையெல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து மிக்சர் ஜாரில் போட்டுடுறாங்க பல்ஸில், அந்த மாதிரி போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும், ரொம்ப கடையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூட கொஞ்சம் வேணும்னா கடைஞ்சிக்கலாம். அப்படியே வெங்காயமெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம கடைஞ்சோம்னா போதும். கடைஞ்சாச்சு. இப்போ அந்த நம்ம எடுத்து வச்ச அந்த பருப்பு தண்ணியும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கீரை பருப்புக்கு வந்து நம்ம எப்பவும் போல் சாதத்து கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் இன்றைக்கி செய்யலை. மில்லட் தோசை கூட வச்சு செய்யறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இப்போது ஒரு மூணு கரண்டி இட்லி மாவில் மூணு கரண்டி ராகி மாவு வந்து நான் சேர்த்திட்டேன். மாவு வந்து ரொம்ப புளிக்கலை, அதனால் மூணு கரண்டி மாவு மட்டும் சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த ராகி மாவுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும். இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு நம்ம போட்டு தான் அரைச்சி வச்சுருப்போம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே கலந்து வச்சுட்டேன். இந்த கீரை பருப்பு செய்கிறதுக்கு முன்னாடியே கலந்துட்டேன் இந்த தோசைக்கு மாவு.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறின பிறகு எடுத்து தோசை ஊற்றினோம்னா சூப்பராக நல்லா முருகலாக வரும். நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய தோசையை விட இந்த மாதிரி மில்லட் தோசைக்கு தான் இந்த கீரை பருப்பு வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் கூட தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு தோசைக்கல்லில் நம்ம மொத்தமாக வேணாலும் மொத்தமாக அல்லது லேசாக வேணாலும் லேசாக வச்சு ஊற்றிக்கலாம். நம்ம நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஊற்றி பார்த்துட்டு இது வந்து கொஞ்சம் மொத்தமாக வந்துருச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். முருகலாக இருந்தால் தான் இந்த கீரை பருப்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் எண்ணெய் வந்து தெளித்து விட்டுக்கலாம், அல்லது நெய் வேணாலும் தெளித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக முருகலாக ஹோல் ஹோலாக வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மாவு எல்லா மாவும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த தோசை செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு கரண்டி எடுத்து அப்படியே தோசைக்கல்ல எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். பிகினர்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ எண்ணெய் மேலே தெளித்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம திருப்பி போட்டாச்சு. நல்லா கிறிஸ்பியான தோசை. இந்த தோசை வந்து ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த கீரை பருப்பு வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். டேஸ்டியான ஹெல்த்தியான கீரை பருப்பு கூட ஹெல்த்தி தோசை காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த காம்பினேஷனில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.